இன்றைக்கி ரெண்டு விதமான கருத்துக்களை பற்றி இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். முதல் பகுதியில் வந்து அண்ணன் சீமான் அவருடைய அறிக்கையை சன் நியூஸ் தொலைக்காட்சியில் இன்றைக்கி முழுவதுமாகவே பயன்படுத்தி இருந்தாங்க. அது எதற்காக, எதனால் அந்த மாற்றம், அந்த மனநிலை எப்படி ஏற்பட்டது என்பதை பற்றி ஒரு பகுதி. இன்னொரு பகுதியில் ஐயா மோடி அவர்கள் வந்து தமிழர்களை திருடர்கள் என்று சொல்லிவிட்டாங்க, அதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்த அறிக்கை என்ன, அதே போல் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அறிக்கை என்ன, ஐயா ஸ்டாலின் அவர்களால் சொல்ல முடியாத ஒரு கருத்து அங்கே என்ன என்பதை பற்றியும் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுடைய அறிக்கையை முதல் முறையாக சன் நியூஸ் தொலைக்காட்சியில் அந்த அறிக்கையை முழுவதுமாக பதிவு செய்து ஒரு கருத்து ஒன்று நேற்று வெளியிட்டு இருந்தாங்க. பொதுவாக அண்ணன் சீமான் அவருடைய கருத்து என்பதை எந்த ஒரு தொலைக்காட்சி நிறுவனங்களுமே சரி பெரிதும் மக்களிடத்தில் கொண்டு போவது கிடையாது. அவர் ஒரு நாளைக்கு 2-3 அறிக்கை கொடுப்பாங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுப்பது தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவருடைய அறிக்கையும் தான். ஆனாலும் அந்த அறிக்கையை தொலைக்காட்சி மூலமாக மக்களிடத்தில் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நாம் தமிழர் கட்சி குரல் கொடுக்கிறது என்கிற விடயத்தை கொண்டு போய் சேர்ப்பதில் அனைவருக்குமே ஒரு விதமான தயக்கம் இருக்கும், அதற்கான எண்ணமே இருக்காது. ஆனால் நேற்று முதல் முறையாக சன் நியூஸ் தொலைக்காட்சியில் அண்ணன் சீமான் அவருடைய அறிக்கை முழுவதுமாகவே அதில் பதிவு செய்யப்பட்டு இருந்தாங்க. இங்கே எண்ணற்ற கட்சிகள் இருக்குது. எல்லா கட்சிகளுமே நாம் தமிழர் கட்சி மீது வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, அவர் பாஜகவோட பி டீமு, பாஜகவுடைய குரலாக ஒலிக்கக்கூடியவர் அப்படின்னு. ஆனால் நேற்று அண்ணன் சீமான் அவர்களுடைய அறிக்கையை சன் நியூஸ் தொலைக்காட்சியில் போட்டதன் மூலிமா யாருமே அந்த அறிக்கைக்கு எதிர்கருத்து தெரிவிக்க முடியல. ஏன்னா போட்டதே சன் நியூஸ் தானே. ஆரியத்தை தீவிரமாக எதிர்க்கக்கூடிய திராவிடத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சன் நியூஸ் தொலைக்காட்சி அதே ஆரியத்தை தீவிரமாக எதிர்த்து அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்ட அறிக்கையை முழுவதுமாக வெளியிட்டு இருக்கிறது என்றால் இங்கே பாஜகவுடைய பி டீம் சீமான் என்பது முற்று முழுவதுமாக உடைந்து விட்டது என்பதுதான் இதிலிருந்து நமக்கு தெரியும். பல பேர் வந்து உருட்டலாம், எங்கள் ஸ்டாலின் ஐயாவும் தான் அறிக்கை விட்டார், எடப்பாடி ஐயாவும் தான் அறிக்கை விட்டார், இன்னும் எண்ணற்ற பல தலைவர்கள் வந்து அறிக்கை விட்டாங்க, அதென்ன அண்ணன் சீமான் மட்டும் அறிக்கை கொடுத்தாருங்கிறத இவ்வளோ உயர்த்தி பேசுகிறீங்க அப்படின்னு. எல்லாருமே அறிக்கை கொடுத்தாங்க. அறிக்கை கொடுக்கும் பொழுது அவர்கள் என்னென்ன வார்த்தைகளை அங்கே பயன்படுத்தி இருக்கிறாங்க, உண்மையிலேயே நேர்மையாக துணிச்சலாக தன்னோட அறிக்கையில் அவர்கள் வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்களான்னு கேட்டால் கிடையாது. இப்போ ஐயா மோடி அவர்கள் வந்து ஒடிசாவில் போய் தமிழர்கள் இங்கே ஆளலாமா என்கிற கருத்தை வைக்கிறாங்க. அதே கருத்தை தமிழ்நாட்டில் இங்கே அண்ணன் சீமான் அவர்கள் வைக்கும் பொழுது ஐயா ஸ்டாலின் அவர்கள் நான் தமிழன் தான், நான் ஆளாமல் வேறு யார் ஆளுவா என்கிற கருத்தை இதுவரை முன்வைத்திருந்தாங்க அப்படின்னா உண்மையிலே அவர்கள் மக்களுக்கான அரசியல் பேசுகிறவங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனால் தன்னை தமிழர் என்று அடையாளம் படுத்திக் கொள்ள முடியாத ஐயா ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் இருப்பது எவ்வளோ பெரிய கொடும் துயரம். இன்றைக்கி ஒரிசாவில் போய் ஒரிசாக்காரன் தான் ஆளணும்னு சொல்கிறது சரியானது. ஆனால் அங்கே போய் தமிழர்களை திருடர் என்று சொல்வதும் அந்த தமிழர்களை வந்து இங்கே ஆள விடலாமா என்று கேட்பதும் ஒரு தேசிய கட்சிக்கு சரியான ஒரு விதிமுறையான்னு கேட்டால் கிடையாது. இங்கே தேசிய கட்சிகள் எதற்கு மாநில உரிமைகளுக்கு வேண்டாம் என்கிற முழக்கத்தை முன்வைக்கிறோம் அப்படின்னா இந்த நிலைப்பாட்டுக்காகத்தான். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு விதமான அரசியலை முன்னெடுத்துக்கிட்டு போகக்கூடிய இந்த தேசிய கட்சிகள் தமிழ்நாட்டிற்கு மட்டும் கிடையாது, எந்த மாநிலத்துக்குமே தேவை கிடையாது. ஏன்னா தேசியம் என்கிற ஒரு பார்வையில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அதிகாரத்துக்கு வரும்பொழுது அந்த மாநில உரிமையை மட்டுமே பேசுகிறதும் அந்த மாநில மக்களுக்கு ஏற்ற அரசியலை பேசி தான் அவங்க அதிகாரத்துக்கு வராங்க. ஏன்னா இங்கே தேசியம் என்பது கிடையாது. இங்கே வந்து இந்திய தேசியம் என்பதே ஒரு முழுவதுமாக ஒரு கண் துடைப்பு தான். இந்திய தேசியம் என்பது யாருமே ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு தத்துவம் தானே தவிர இந்திக்காரனே அதை முதல்ல ஏற்றுக்கலை. இந்தி பேசக்கூடிய மாநிலங்களையே அங்கே போனால் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு வேறுபாடுகள் இருக்குது, ஒவ்வொரு மாநிலத்துக்கு இடையில பிரச்சனைகள் இருக்குது. இங்கே இந்தியன் நினச்சிருந்தா ஏன் இங்கே வன்முறை அதிகமாக இருக்கிறது, ஒவ்வொரு மாநிலத்துக்குமான பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது? ஒவ்வொரு மாநிலத்திலையும் அரசியல் செய்யும் பொழுது இந்தியர்கள் என்று எதனா ஒரு தலைவர்கள் பேசி இதுவரை அரசியல் செய்ததை பார்த்ததுண்டான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா இங்கே இந்தியன் யாரும் இருந்தால் தானே. அப்போது இல்லாத இந்திய தேசியத்தை இதுவரை ஏமாற்றி ஆட்சி செய்து கொண்டிருந்த இவர்கள் இன்னைக்கு மாநிலங்களுக்கு ஏற்றவாறு இன்னைக்கு பேசி தான் ஆட்சி செய்ய வேண்டும், அதிகாரத்தை பிரிக்க வேண்டும் என்கிற நிலைமை உருவாகி இருக்கிறது என்றால் பாரதிய ஜனதா கட்சியும் போலியானதான், காங்கிரஸ் என்பதும் போலியானதான் என்பது இன்னைக்கு நிரூபணமாக இருக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும் என்பது தமிழனுடைய அடிப்படை உரிமை. அந்த முழக்கத்தை 14 ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக பேசி வருவது நாம் தமிழர் கட்சி. திராவிட முன்னேற்ற கழகம் என்பது முழுவதுமாக தமிழர்களுக்கு எதிரான ஒரு கட்சியாக இன்னைக்கு செயல்படுது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது ஐயா பழனிசாமி அவர்கள் தமிழனாக இருந்தாலும் அவரும் முழுமையாக தமிழர்களுக்கு எதிரான ஒரு கட்சியாக செயல்பட்டு விட்டார். இனிமேலும் செயல்படத்தான் போகிறார் என்பது மாற்று கருத்து இல்லாமல் இருக்கிறது. அப்போ தொடர்ச்சியாக இந்த மாதிரியான அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆளுமைகளுக்கு இடையில் தமிழனுடைய உரிமையை மட்டுமே பேசி தமிழர்களுக்கான ஒரு இயக்கமாக வளர்ந்து தமிழர் தான் தமிழ் மண்ணை ஆள வேண்டும் என்கிற உன்னதமான ஒரு நோக்கத்தை முன்வைத்து இன்னைக்கு பெரிய அரசியல் புரட்சியாக உருவாக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு ஐயா மோடி அவர்களுடைய அந்த கருத்தின் மூலியமாக தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும் என்கிற கருத்தும் இன்னைக்கு உறுதியாகுது. அந்த கருத்து சரியானது என்பது இன்னைக்கு யாராலையும் மறுத்து பேச முடியாது. ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கக்கூடிய இப்போதைக்கு ஒரு சிக்கல் என்னன்னா, ஒடிசாவே ஒரிசா தான் ஆளணும், அதே போல் தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் என்கிற கருத்தை அவரால் இன்னைக்கு சொல்ல முடியாது. இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் இங்கே திராவிடம் பேசிக்கொண்டு 4 மாநில மக்களும் நம்மளாம் ஒற்றுமையானவர்கள், நம்மளாம் திராவிடர்கள் என்று பேசி இங்கே ஒரு பூசி மொழுகிற அரசியல் செய்கிறார்ல, அந்த அரசியலை இன்னைக்கு ஒடிசாவில் ஐயா மோடி அவர்கள் வைத்த கருத்திற்கு எதிராக அவரால் சொல்ல முடியவில்லை. இன்னைக்கு அப்படி ஒரு அரசியலுக்குள்ள ஐயா ஸ்டாலின் சிக்கி தவிக்கிறார். ஐயா ஸ்டாலின் அவர்கள் தமிழர்களை வந்து திருடர்கள் என்று வர்ணித்து அவர்கள் வந்து அங்கே ஒரு பரப்புரை செய்கிறாங்க. ஏன்னா பாஜகவுடைய ஒரு குறுகிய மனப்பான்மையே என்ன அப்படின்னா இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கொள்வதுதான். பச்சோந்திகள் இடத்திற்கு தகுந்த மாதிரி நிறம் மாறும் என்பது பச்சோந்தியோட குணம். அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சி இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னோட கருத்துக்களில் மாறும் என்பதும் இதுதான் சிறந்த உதாரணம். அதற்கு தான் ஐயா மோடி அவர்கள் அங்கே போய் தமிழர்களை இப்படி இழிவாக பேசியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு வந்தால் இதே இதை பேசிட முடியுமா? தமிழ்நாட்டில் எண்ணற்ற மன்னர்கள் இருக்கிறாங்க, அந்த மன்னர்கள் இந்த பூமியை பாதுகாத்து வைத்தார்கள், இவர்கள் இந்திய தேசியம் பேசினார்கள். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இந்திய தேசியத்தோடு இருந்தார். எங்கள் ஐயா இந்திய தேசியத்தோடு இருந்தார், சரி ஒத்துக்கிறோம். அவருக்கு நீங்கள் கொடுத்த மரியாதை என்ன? ஒரே ஒரு ஸ்டாம்ப் பேடில் ஒரே ஒரு தபால் தலையை வெளியிட்டு விட்டு அவர்களுக்கு ஒரு சிலையை வைத்து விட்டு இதுவரை அவருடைய புகழை போற்றியது என்ன? இந்திய விடுதலை காலத்தில் RSS செய்யாத பணியை எங்களுடைய ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் செய்திருக்கிறாரு. எத்தனையோ எண்ணற்ற போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார். ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக அவர் எடுத்த போராட்டங்கிறது இன்றளவும் கிடையாது. இனி வரக்கூடிய காலமும் என்பது தலைமுறையினர் படித்து அவரை போலவே வீரமிக்க ஒரு இளைஞர் கூட்டம் இன்று உருவாகும் அந்த அளவுக்கு இன்னைக்கு அவருடைய வரலாறு இருக்குது. ஆனால் இதையெல்லாம் இதுவரை இந்த ஆரிய கூட்டமோ இந்த திராவிட கூட்டமோ இந்த மக்கள் இடத்துல கொண்டு போய் சேர்த்ததுக்குதான்னு கேட்டால் கிடையாது. அப்போ ஆரியத்தையுடைய திட்டமே என்னென்னா, தமிழர்களை பேசுவது போல பேசி புகழ்ந்து பேசி அந்த வாக்குகளை எல்லாம் அதிகாரத்திற்கு வாங்கி அதிகாரத்திற்கு வர வேண்டும், அவர்களை அடிமைப்படுத்த வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய திட்டம். அதே போல திராவிடம், ஆரியம் என்பது தொலைவில் இருந்து கொண்டு தமிழர்களுக்கு பல ஆசை வார்த்தைகளை காட்டி அதிகாரத்தை வாங்க நினைக்கும். திராவிடம் என்பது தமிழருடையே வாழ்ந்து கொண்டு தமிழனாகவே முகமூடி போட்டுக்கொண்டு அவர்கள் தமிழரை ஏமாற்றி பிழைக்கக்கூடிய ஒரு திட்டம் திராவிடம் செய்யும். அப்போது ஐயா மோடி அவர்கள் வந்து தமிழர்களை திருடர்கள் என்று சொன்ன கருத்துக்கும் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து அதை எதிர்த்து கொடுத்த அறிக்கைக்கும் நிறைய வேறுபாடுகள் இங்கே இருக்குது. கிட்டத்தட்ட பார்க்கக்கூடிய உறவுகள் அனைவருக்குமே ஒரு புரிதல் வந்திருக்கும். ஐயா ஸ்டாலின் அவர்கள் மோடி அவர்களை எதிர்த்து அறிக்கை விட்டு இருக்கார். ஆனால் ஒரு தமிழனாக அறிக்கை விட்டு இருக்கிறாரான்னு கேட்டால் கிடையாது. அவரால் தமிழன் என்கிற ஒரு அடையாளத்தை பயன்படுத்த முடியாது என்கிற நிலைமை தான் இன்னைக்கு உறுதியாகி இருக்கிறது. அதே போல் ஐயா மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வரும்போது தமிழனை தூக்கி பேசுவதும் மற்ற மாநிலங்களுக்கு போகும்போது தமிழர்களை தூக்கி வீசுவதும் வாடிக்கையான ஒன்றாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்போது ஆரியமும் திராவிடமும் இங்கே நேர் எதிராக இருப்பது போல ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருவருமே ஒற்றை கருத்தின் அடிப்படையில் இன்னைக்கு ஒன்றிணைந்து நிற்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியோட அறிக்கை என்பது தமிழன் என்கிற உணர்வோடு வெளியிட்ட அறிக்கை. அந்த அறிக்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் பாரதிய ஜனதா கட்சி படித்த அந்த தலைவர்கள் உண்மையிலேயே வாசித்து இருந்தார்கள் என்றால் அந்த அறிக்கையை படித்த பிறகு அவன் அந்த கட்சியிலேருந்து ஒன்று வெளியில் வந்திருக்கணும், இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ளே கால் வைக்கிறதே அவன் மறந்துடணும். அப்படிப்பட்ட அறிக்கையை அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்து இருக்கிறாங்க. காலம் வந்து உண்மையிலே ஒவ்வொரு விதமான விடயத்தையும் வெளிக்கொணர்ந்து கொண்டு தான் இருக்கும். அதுபோல உண்மையாகவே பாரதிய ஜனதா கட்சியை தீவிரமாக எதிர்க்கக்கூடிய கட்சியாக சன் நியூஸில் முழுவதுமாக செய்தி வெளியிட்டதாக இருக்கட்டும், ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் அண்ணன் சீமான் அவருடைய அறிக்கையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ரெண்டத்துக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது, நிறையா உண்மைகள் இருக்குதுங்கிறத நம்மளால் முழுவதுமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. ஜூன் மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியோட வெற்றி என்பது இந்த இருபெரும் திராவிட ஆரிய கட்சிகளுக்கும் பெரிய ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கும் என்பது மாற்று கருத்தை கிடையாது.